F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சே.
சார், இந்த அதிமுக செயற்குழு அவசர செயற்குழு ஒன்று இரு இருபத்தாறாம் தேதி அழைச்சிருக்காங்க. இந்த செயற்குழு எதற்காக? ஒருவேளை இந்த ஊடகங்களில் வர்ற மாதிரி இந்த உட்கட்சி உரசல்கள், ஒரு சில மூத்த தலைவர்களின் போர்க்கொடி, இதை இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்குமா? அதிமுகவில் பல ஊடகங்களில் பேசக்கூடிய அந்த ஒரு மீண்டும் ஒரு சர்ச்சை, மீண்டும் ஒரு பிளவு என்றது வர வாய்ப்பு இருக்கா? அதற்கான ஒரு முன்னோட்டம் தான் இந்த செயற்குழுவா?
செயற்குழுங்கிறது எடப்பாடிக்கு கூடுதல் கொஞ்சம் அட்வான்டேஜா இருக்கு.
ம்
மாவட்ட செயலாளர் கூட்டம்னா ஓங்கி நாலு பேர் சொல்லிடுவாப்புல.
ம்
செயற்குழுன்னா எடப்பாடி ஆதரவாளர்கள் ஜாஸ்தி இருப்பாங்க.
ம்
அதனால பாஜகவோட கூட்டணி இல்லை, துரோகிகள் கூட எவ்வித சமரசமும் இல்லை.
ம் ம்
இந்த மாதிரி ரெண்டு தீர்மானம் போட்டு போறதுக்குள்ள வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்கு.
இல்லை, பாஜகவோடையும் நான் சமரசம் செய்ய மாட்டேன், சசிகலாவோடையும் சமரசம் செய்ய செய்ய மாட்டேன் அப்படின்னு இருக்க இருக்கார் எடப்பாடி. பட் ஆனால் இந்த ரெண்டு சைட்லையுமே நீங்கள் ஒரு காம்ப்ரமைஸ் ஏற்படாமல் உங்களால் வெற்றியை ஈட்ட முடியாத நிலை தானே இருக்குது. அப்படி இருக்கும்போது திரு எடப்பாடியை மீது இவர்கள் எப்படி நம்பிக்கை வைப்பார்கள்?
காம்ப்ரமைஸ்ன்னு சொல்லும்போது முப்பத்தி மூணு சதவீதமா இரட்டை தலைமையா இருந்தவர் ஓபிஎஸ் போனதும் இருபது சதவீதத்துக்கு ஆயிட்டாரு.
ம்
அது அந்த பத்து புள்ளி அஞ்சு மையமா வச்சு இங்க வீங்கிட்டு வடக்க வன்னியர் மத்தியில மயமா விழுந்துட்டு வன்னியர்களின் பெருந்தலைவர் ஆயிட்டாரு.
ம்
டாக்டர் ராமதாஸே நம்ம எதிர்பார்த்ததை விடவும் செல்வாக்கு இழந்து வன்னியர் செல்வாக்கு எடப்பாடி பழனிசாமி கிட்ட போயிட்டு உண்மை காலி ஸ்பேட் எஸ் ஏ ஸ்பேட். ஆனா நாடார் பெல்ட்ல ஒண்ணுமே இல்லை, சுத்த அடி. நம்ம நாடார் லீடர்களை வச்சு ஜெயலலிதாவுக்கு இல்லாத ஆணவம் இவருக்கு இருக்குன்னு சொல்லி அந்த சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச முறைன்னு ஜெயலலிதாவை சொல்றதுக்கு இவருக்கு ஏன் கொமட்டுது, அந்த அளவுக்கு ஜாதி ஆணவமானு நாடார்கள்ட்ட பிரச்சாரம் பண்ணதுல நாடார் பெல்ட்ல ரொம்ப கீழே போயிட்டாரு. பன்னீர்செல்வம் வந்து அவருக்கு வாலாட்டும் கேடயமாட்டும் இருந்தார். முப்பத்தி மூணு சதவீதமா ரெட்டை ரெட்டை தலைமையில எடுத்தவங்க, சசிகலா தினகரன் இல்லாம எடுத்தவங்க பன்னீர்செல்வத்தை நீக்கின பிறகு இப்போ வந்து அவங்க பதிமூணு சதவீதத்தை இழந்து ஒரு இருபது சதவீதத்துக்கு போயிட்டாங்க.
ம் ம் ம்
பதிமூணு சதவீதத்தை அவங்க இழந்துட்டாங்கன்னா இது பார்லிமெண்ட் அசம்பிளின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ம்
சேலத்துல முப்பத்தெட்டு சதவீதம் எடுத்தவங்க திருநெல்வேலியில எட்டு சதவீதம் எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா பார்லிமெண்ட் அசம்பிளியா பத்து புள்ளி அஞ்சை வச்சுதான் பத்தொன்பதுக்கு மேலங்க அரசியலே மாறிட்டு இருக்குது.
ம் ம்
அது யாதவர், செங்குந்தர், முத்தரையர், விஸ்வகர்மாக்கு ஏன் இல்லைன்னு Ravindran Duraisamy கேட்கக்கூடிய இந்த கேள்வி அறச்சீற்றம் உங்கள்கிட்ட இருக்குங்க, துணிச்சலா சொல்றீங்க. மற்றவங்களை ஜாதி ஜாதின்னு சொல்லுவான், ஒரு ஜாதிக்கு மட்டும் அப்படி கொடுத்த தப்புன்னு சொல்லக்கூடிய துணிச்சல் உங்களுக்கு தான் இருக்குன்னு அத்தனை யாதவர்களும் செங்குந்தர்களும் முத்தரையர்களும் ஃபோன் பண்ணி நம்மளை பாராட்டிட்டு பாராட்டிட்டு இருக்கிறான். எனிவே அந்த பதிமூணு சதவீத வாக்கு குறைஞ்சது வந்து ஓபிஎஸ் நீக்கினதுதான் காரணம்.
ம்
ஸோ பார்லிமெண்ட் வேற, அசம்பிளி வேற, ஆப்பிள் வேற, ஆரஞ்சு வேறன்னு நான் சொன்னது உண்மைதான். ஆனால் இங்கே உள்ள பேட்டர்னை பார்க்கும்போது ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, செந்தில் பாலாஜி பிளஸ் ஸ்டாலின் கொங்குல அஞ்சு சதவீதம் ஏறி இருக்காங்க முன்ன விட திமுக.
ம். ம்.
ஸ்டாலின் இங்க வன்னியர் பெல்ட்ல அஞ்சு சதவீதம் இறங்கி இருக்கிறாரு.
ம்.
ராமதாஸ் பலவீனப்பட்டிருக்கிறாரு. வன்னியர் பெல்ட்டுக்குள்ள பத்து புள்ளி அஞ்சுல எடப்பாடி ஏறி இருக்கிறாரு. அந்த சூழ்நிலையிலையும் துரைமுருகனோட சாதனை பெரிய சாதனை. அதனால அவர் பவர் பொலிட்டிக்ஸே பண்ணக்கூடிய அளவுக்கு அதிமுக டெபாசிட் இழந்த வச்ச பிறகு வெறுமனே ஒரு டோக்கனா இருந்தவர் பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உயர்ந்துட்டாருன்னா அவர் அங்க அதிமுகவை டெபாசிட் பண்ண வச்சாரு. வன்னியர்கள் அவர் பக்கம் எடுத்துக்கிட்டாரு. அது ஒரு தனி ரூட்டு, தனி கதை. மணிகள் எல்லாம் மணியோட அவரோட போய் சேர்ந்துட்டாங்கிறது தனி கதை. ஓகே, இப்போ ஓபிஎஸ் சாதிக்கல, நான் மறுக்க வரல, ஒரு சீட்டு தான். நம்ம கூட நம்ம நண்பர் ஒருத்தர் கூட போய் அஞ்சு சீட்டு டெல்லி பாஜகவில இருந்து ஓபிஎஸ்க்கு ஆஃபர் பண்ணணும். அஞ்சு ஆஃபர் பண்ணி நீங்க ஆறா கேட்டா தருவாங்கன்னு சொல்லிட்டு வந்தா அவர் ஒரு சீட்டு தான் நின்னாரு சூழல். ஆனா அவரோட தாக்கம் வந்து பதிமூணு சதவீத வாக்க எடப்பாடி பழனிசாமியை வந்து காலி பண்ணி விட்டுட்டு, இது ஓபிஎஸ்ஸின் தாக்கத்தை காட்டுது.
ம்.
இந்த சூழ்நிலையில இன்னைக்கு எலெக்ஷனே இல்லை. எலெக்ஷன் வர்றதுக்கு இன்னும் ரொம்ப நாள் ஆகும், இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் தான்.
ம். ம்.
அப்போ இப்போ அவரோட பயிற்சிட்டு போய் வெளியே போறவங்களுக்கு என்ன லாபம்? உள்ள இருந்து ஃபைட் பண்ணணும்னு தான் சி வி சண்முகமும் வேலுமணியும் நினைப்பாங்க. உள்ள இருந்து ஃபைட் பண்ணதான் சி வி சண்முகம் வேலுமணியும் நினைப்பாங்க. வெளியே இப்பவே சண்டை போட்டுட்டு போறதுல என்ன லாபம்? அந்த ஃபைட்டோட உச்சகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்துக்கு முன்னாடி தான் வரும்னு நான் கருதுறேன்.
அப்படின்னா என்ன, சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு பொதுச் செயலாளர் மாற்றம் அப்படின்ற திசையில நகருமா?
அதை நோக்கி தான் நகருவாங்க. நீங்க கேட்டது மாதிரி இணைப்புன்னு சொன்னா சசிகலா தன் தலைமையில எல்லாரும் வரணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
தினகரன் இணைப்புக்கெல்லாம் வழி இல்லை, எடப்பாடி காலி ஆயிடுவாருன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு.
ம்.
ஓபிஎஸ் உங்ககிட்ட எங்க நான் கட்சியில சேர்க்கணும்னு கேட்டேன்னு நினைக்கிறாரு, கேட்கிறாரு. அப்போ இந்த மூணு பாயிண்ட்லயுமே இணைப்புங்கிற இதே வராத.
ம்.
இணைப்புன்னு பூங்குன்றன் விரும்புறாரு. ஜெயலலிதாவுக்கு விசுவாசி பூங்குன்றனுக்கு சன் அந்த தம்பி, அவரு விசுவாசி நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. பூங்குன்றன், துரை கருணா, சைதை துரைசாமி, கே சி பழனிசாமி எல்லாரும் நம்ம நண்பர்கள் தான். அவங்க உணர்வு எனக்கு இருக்குன்னு கட்டாயம் கிடையாது.
ம்.
நான் என் ஸ்டைலில் தான் விஷயத்த சொல்லிட்டு இருப்பேன். ஓகே, ஆனா ஓபிஎஸ் வந்து நாமே பிடிப்பன்னு தானே சொல்றாரு. அதே மாதிரி தினகரன் நாங்க தனி தனி ஆக்கிட்டு ஆக்கிட்டோம், எடப்பாடி கையில இருக்கிற ரெட்டையில பலகீனம் அடையும் அப்படின்னு சொல்றாரு. சசிகலா அம்மையார் தன் தலைமையில வரணும்னு தான் சொல்றாப்புல. அப்ப அந்த இணைப்புங்கிற வார்த்தை இங்க வந்து இன்னைக்கு நான் டிபேட்ல நேற்று இதை சொல்லலை, சொன்னா டிபேட்டு டைல்யூட் ஆயிரும், அதனால நான் சொல்லலை. இப்ப நம்ம ஒன் டு ஒன்ல இதை சொல்லலாம். அப்போ அந்த இணைப்புங்கிற வார்த்தையை வந்து அங்க வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையா? இவங்க பேசுவாங்க, ஒரு ரெட்டை தலைமையா மீண்டும் போகலாம் அப்படி இப்படிங்கிற பேச்சை பேசுவாங்க. அப்போ அவர் என்ன சொல்லுவாருன்னா, நான் இருபது எடுத்தவன் மீண்டும் ரெட்டை தட்டு தலைமைக்கு போனேன்னா நான் பத்துக்கு போயிருவேன், அது எனக்கு என்னத்துக்குன்னு தான் அவர் கேட்பாரு. ஸோ ஸோ அந்த இணைப்புக்கும் எடப்பாடி ஒத்துக்க மாட்டார்.
சரி, ஓகே. ஆ. அந்த சரி சார், இந்த இருபது வச்சு அவரால் சாதிக்க முடியலையே. எப்படி பாமக வந்து அந்த அஞ்சு பர்சன்ட் வச்சு சீட்டா கன்வெர்ட் பண்ண முடியலையோ, இவர் இந்த இருபது பர்சன்ட் வச்சு அதிகாரத்தை கைப்பற்ற முடியலையே, அப்ப அந்த இருபதுக்கு என்ன வேல்யூ?
உண்மை அதுதான் சிக்கல். இப்போ அவருக்கு வந்து பாஜக பற்றிய நிறைய பேர் தப்பு கணக்கு போடுறாங்க, அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க. கல்யாணராமன்ஜி போன்றெல்லாம் ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்தவங்க கூட தப்பு கணக்கு போடுறாங்க.
ம்
பாஜக தமிழ்நாட்டுல ஜாக்பாட் அடிப்போம், மேல ஏறி போவோம், யூபி மாதிரி நம்பர் ஒன்னா வருவோம், தென் ஹரியானா மாதிரி நம்பர் ஒன்னா வருவோம், டெல்லி மாதிரி நம்பர் ஒன்னா வருவோம், அசாம் மாதிரி நம்பர் ஒன்னா வருவோம், கர்நாடகா மாதிரி நம்பர் ஒன்னா வருவோம்.
ம்
எதுக்கு பீகார் மாதிரி அங்கே அங்கே இங்கே போய் நிதிஷ்குமாரை வச்சு டீல் பண்ணிட்டு கஷ்டப்பட்டு கிடக்கணும்? எதுக்கு சிவசேனாவை டீல் பண்ணிக்கிட்டு மகாராஷ்டிரா மாதிரி கஷ்டப்பட்டு கிடக்கணும்? அடி ஜாக்பாட் ஏறி போவோம். தெலுங்கானாவில் ஏறி போகலையா? இருபத்தாறுலயும் தனிச்சு நின்னாதான் இருபத்தொன்பதுல சாதிக்க முடியும். கல்யாணராமன்ஜி, மோடி இருபத்தொன்பதுல எம்பி ஆறதான் எங்களுக்கு முக்கியம். மோடி இருபத்தொன்பதுல தனி மெஜாரிட்டி வர்றதுதான் எங்களுக்கு முக்கியம். நாலு அழுகல் மூல ஆசாமி யாரோ ஒருத்தர் மேல வன்மத்துல பாஜகவை அடகு வைக்கிற வேலையை நாங்க பார்க்கக்கூடியவங்க இல்ல கல்யாணராமன்ஜி, எங்களுக்கு அதான் முக்கியம். அதனால நாங்களும் அதான் சொல்றோம். தெலுங்கானால ஏறி வந்த மாதிரி தொடர்ந்து அசம்பிளில தனிச்சு நின்னா பதினெட்டு சதவீதம் அசம்பிளி எடுத்தது, பார்லிமெண்ட்ல முப்பத்தெட்டு. அசம்பிளில தனிச்சு நின்று என்டிஏ ஸ்ட்ரெங்தன் பண்ணி தேமுதிக என்டிஏக்குள்ள சேர்த்துக்கிட்டு வரக்கூடிய கட்சிகளை என்டிஏக்குள்ள சேர்த்துக்கிட்டு ரெண்டாவது இடம் வந்தாலே போதும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மோடிக்கு இங்க தொண்ணூத்தி எட்டுல வாஜ்பாய்க்கு வந்த மாதிரி முப்பது சீட்டு தாராளமா வரும். ஒரிசாவில சாதிக்கலையா? தெலுங்கானால சாதிக்கலையா? எதற்கு மகாராஷ்டிரா மாதிரியும் பீகார் மாதிரியும் அல்லோல பட்டுட்டு லோல் பட்டுட்டு கிடக்கணும்?
சரி
மோடிக்கு நன்மைக்காக சிந்தி பண்ணவங்க இதைத்தான் திங்க் பண்ணுவாங்க. ஒரிசாவில முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லியா ஜெயித்தாங்க?
சார், அங்க வந்து யூனிபோலர் பாலிடிக்ஸ், நவீன் பட்நாயக்கு எதிராக ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் யாரும் கிடையாது. ஆனா இங்க அப்படி இல்லை, ஸ்டாலின் இருக்காரு, எடப்பாடி இருக்காரு, சீமான் இருக்காரு, விஜய் கூட ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் வர வரலாம். ஸோ இங்க முதலமைச்சர் வேட்பாளர் நிறைய பேர் இருக்காங்களே, விஜய் வர போறாரு
தெலுங்கானாவில சிஎம் கேண்டிடேட்டா சொல்லி ஜெயித்தீங்க.
சார். அது அங்க வந்து ஒரு மாநில கட்சிக்கு எதிராக இருக்கு, ரெண்டுமே தேசிய கட்சி. அங்க சிஎம் கேண்டிடேட் உங்க ஒருத்தர் தான். அங்க எப்படி பல பல சின்ன சின்ன கட்சிகள் இருக்காங்க, சிஎம் கேண்டிடேட்டு நிறைய நிறைய இருக்காங்க. நான் முன்ன சொன்ன ஸ்டாலின் இருக்கா, எடப்பாடி இருக்கா, சீமான் இருக்காரு, விஜய் வர வரலாம். இதுல நீங்களே ஒரு ஐடியா சொல்லியிருந்தீங்க, பட் ஆனால் அந்த ஐடியா வந்து டேக் ஆஃப் ஆகலை.
இருபத்தி ஆறு மார்ச் வருது, அது வரை பார்த்துக்கலாம். பாஜக முதன்மை சக்தியா அங்க நின்று சாதிச்சாதான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சாதிக்க முடியும். அதற்கான வேலை தான் அங்க நடக்கும். எடப்பாடி கிட்ட போய் தேவையில்லாம அது ரெண்டு ஜாதி எதிர்ப்பு இருக்கு எடப்பாடிக்கு. நான் வன்னியரெல்லாம் எதிர்ப்பு, கல்யாணராமன்ஜி நான் வன்னியரெல்லாம் எடப்பாடி எதிர்ப்பாங்க, வன்னியர் கல்யாணராமன்ஜி. தென் நான் கொங்கு வேளாளர்லாம் எடப்பாடிக்கு எதிராக இருக்காங்க. நான் நேர்மையா பொன்னியங்கவுண்டரை அடிக்கிறேன். நீங்க மோடிக்கு கிறிஸ்தவ முஸ்லீம் எதிர்ப்புன்னு சொல்லும் போது எடப்பாடி பழனிசாமிக்கு நான் வன்னியரெல்லாம் எதிர்ப்பு, பத்து புள்ளி அஞ்சு ஒரு ஜாதியை கொடுத்து சரண்டரானவருக்கு நான் வன்னியரெல்லாம் எதிர்ப்புன்னு நான் சொல்றேன். அதே மாதிரி கொங்கு வேளாளர் கட்சியாட்டு அங்க இருக்கும்போது நான் கொங்கு வேளாளர்லாம் எதிர்ப்புன்னு சொல்றேன். அதே மாதிரி முக்குலத்தோர் இவருட்டு இருக்கக்கூடிய முக்குலத்தோர்களால மற்ற ஜாதிக்காரனும் வரமாட்டான், பன்னீர்செல்வம் தினகரன் சசிகலாவால முக்குலத்தோர் இவருக்கு எதிர்ப்புன்னு சொல்றேன். கல்யாணராமன்ஜி, இது உண்மையா பொய்யா? சும்மா என்னத்தையும் பேசிட்டு இருக்க கூடாது, என்னத்தையும் என்னை பற்றி வதந்தியை பத்தி பரப்பிட்டு இருக்க கூடாது. சொல்லுங்க ஜி. மோடிக்கு மட்டும் அவங்க எப்படி கிறிஸ்தவ முஸ்லீம்கள் எதிர்ப்புன்னு பொன்னையங்கவுண்டர் சொல்லலாம்? அப்ப நம்ம விட்டுட்டு போயிருவோமா? விட்டுட்டு போலான்னு சொல்றீங்களா நீங்க? அடிச்சு தவிர்க்கணும் ஜி. அதைத்தான் நாம செய்துட்டு இருக்கோம். ஜாதிய முரண்பாடு இங்க இருக்கு, மத முரண்பாட்டை மட்டும் அவங்க பேசிட்டு இருக்காங்க. சோ ஜாதிய முரண்பாட்டை வச்சு சீமான் ஒரு சைடுல வீக்கன் பண்ணிட்டு, அண்ணாமலை இன்னொரு சைடுல வீக்கன் பண்ணிட்டு, எடப்பாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் வீக்கன் ஆகட்டு.
சரி, ஓகே சார். அதிமுக உள்ள இருக்கிறவங்க மத்தியில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு என்ன சொல்யூஷன் சொல்லுவீங்க?
எங்க என்கிட்ட வந்து ஆலோசனை கேட்கட்டுங்க, நான் சொல்றேன். இவங்களுக்கெல்லாம் இலவச ஆலோசனை கேட்கறதா எனக்கு நோக்கம். மோடி நம்ம உணர்வு பூர்வம்
இல்ல, நீங்க ஆல்ரெடி ஒரு ஐடியா சொல்லிட்டீங்க, ஒன் டு ஒன் கொண்டு வந்தாதான் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியும் நீங்க சொல்லிட்டீங்க.
அது மோடி சென்ட்ரிக்கா இல்லது உள்ளது. அதுல நமக்கும் ஒரு ரோல் வரும். நம்ம ஒரு பெரிய ஆளா அனுப்போம். முதலமைச்சர் ராஜாஜி, பேரறிஞர் அண்ணா அண்ணாவும் இணைஞ்சு ஒன் டு ஒன் கொண்டு வந்த மாதிரி Ravindran Duraisamy strategy one to one. அதுவும் கல்யாணராமன்ஜி போன்றவங்களுக்கு தான் அதை சொல்றோம். அது இது வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் கலைஞர் மேல உள்ள விரோதத்தை முட்டாள்தனமா ஸ்டாலின் மேல காட்டிட்டு இருக்கக்கூடிய பழ கருப்பையா, தமிழர் மணியம் போன்ற மூத்த மூத்தவர்களுக்கு தான் இதை சொல்றோம். நமக்கு அதுல நமக்கு ரோல் வரும். நமக்கு பல தலைவர்கள்ட்ட கான்டாக்ட் இருக்கு. அந்த ஒன் டு ஒன்னை கரெக்டா நம்ம செட் பண்ணி கொண்டு வந்துட்டோம்னா அறுபத்தேழுல மூதறிஞர் ராஜாஜி தன்னை வீழ்த்தின காமராஜரை வீழ்த்தினது மாதிரி அவருக்கு நெகட்டிவா தான் பண்ணாரு, பாசிட்டிவா பண்ணிருக்கணும், கூட்டணி ஆட்சியில பங்கு கேட்டிருக்கணும். சரி, தப்பு பண்ணிட்டாரு, ஓகே. நம்ம அந்த மாதிரி இன்னைக்கு வீழ்த்த முடியாத உயரத்துல இருக்கக்கூடிய ஸ்டாலினை வீழ்த்துறதுக்கு நம்மகிட்டயும் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு, நமக்கு அதுல கான்டாக்ட் இருக்கு. அதை நம்ம பர்சியூ பண்ணோன்னு நம்மளை முன்னிறுத்தி நம்ம அதை பண்றோம்.
இதுல வந்து இந்த அதிமுக உள்ள பைலாஸ் போய் டெக்னிக்கலி மறுபடியும் ஒரு ரெபெலியன் சாத்தியமா அகெயின்ஸ்ட் எடப்பாடி? அவர் கொண்டு அவரே வந்து வந்து இந்த மாதிரி வரும்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த பத்து மாவட்ட செயலர் ஆதரவாக இருந்தால் தான் பொதுச் செயலருக்கே போட்டியிட முடியுன்ற ஒரு கிளாஸஸ் கொண்டு வந்தார். ஸோ டெக்னிக்கலி ஒரு ரெபெலியன் சாத்தியமா?
வல்லான் வகுத்ததே வாய்க்கால். பார்ப்போம் அது எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதுல ஒரு கோர்ட்ல கூட நீங்க ஒருங்கிணைப்பாளர் போடாம பொதுச்செயலாளர் எப்படி போட்டாருன்னு சொல்லும்போது மீண்டும் அதுல ஒருங்கிணைப்பாளர் தானே போட்டிருக்காரு திரும்ப.
ம்
அப்போ சட்டத்தை அவர் மதிக்க வேண்டியதானே இருக்குது.
ம் ம் ம்
காலச்சக்கரம் சுழலுதா? சுழலுது இல்லை. அப்போ சட்டமன்றம் பாஜகவுக்கு முக்கியம் இல்லை.
ம்
கல்யாணராமன்ஜி, சட்டமன்றம் பாஜகவுக்கு முக்கியம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது மக்களவை தான் முக்கியம். நாலு பேருக்கு இச்சஸுக்கெல்லாம் அங்கே டெல்லி பாஜக தலைமை செயல்பட முடியாது கல்யாணராமன்ஜி. பட் இருபத்தொம்போது மையமாக வச்சு இருபத்தாறு முக்கியம்தான்.
ம்
அப்போ இந்த இடத்துல எடப்பாடியால் இருபத்தாறில் பாஜகவுக்கு என்ன லாபம் இருக்குது? எடப்பாடியை பலகீனப்படுத்துறதான் லாபம், எடப்பாடியை வீக்கன் பண்ணுறதான் லாபம்.
ம் இல்லை சார், அவங்க டேர்ம்ஸ்க்கு எடப்பாடி தான் லாபம் தானே.
அவங்க டேப்ஸுக்கு எடப்பாடி வந்தால் லாபம் தான்.
ம்
அது கண்டிப்பா அது லாபம் தான். என்டிஏக்குள்ள அவர் வந்தா லாபம் தான்.
ஏன்னா எடப்பாடி
என்டிஏக்குள்ள எடப்பாடி வந்தா லாபம் தான்.
ம்
என்டிஏக்குள்ள எடப்பாடி வந்தா லாபம் தான். அதுல நான் தெளிவா இருக்கிறேன்.
சரி, எடப்பாடி இந்த லாஸ்ட் ஒரு சில லாஸ்ட் ஒன் இயராகவே ஸ்டாலினை விட பெரிய அளவுக்கு வந்து அக்ரெசிவாக மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கு. இப்போ இந்த வக்ஃப் போர்டு எதுக்கு எதிராக அவர் வந்து வக்ஃப் போர்டு அமெண்ட்மெண்ட்டுக்கு எதிராக அவங்க வந்து போல்டாக வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு எடப்பாடி. ஸோ என்ன எப்படி பார்க்குறீங்க எடப்பாடியோட இந்த ஸ்டாண்டை?
அதைத்தானங்க நானும் சொன்னேன். அவர் பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர், மோடி கிட்ட சரண்டர் ஆக மாட்டாரு, பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு தான் அவருக்கு முக்கியம்னு சொன்னேன். இதுதானே நம்ம ஆளுங்க புரியாம கிடந்துக்கிட்டு என்னத்தையோ பேசிட்டு இருக்காங்க. அவரே இது பட்ஜெட்னாலும் சரி, அந்த கிரிமினல் சட்டம்னாலும் சரி, வக்ஃப் போர்டுனாலும் சரி, பாஜக எதிர்ப்புல உறுதியா இருக்கிறாரு.
நான் ஏன்னா ஜெயலலிதாவும் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும்போது யதார்த்தத்தை புரிஞ்சுட்டு இது சர்வைவலுக்கு வேணுன்றது எனக்கு தொண்ணூத்தெட்டில் பாஜக நோக்கி கூட்டணி வந்தாங்க. இது ரெண்டாயிரத்தி நாலில் அவங்க ஆட்சியை கோத்த அதே வாஜ்பாய் வாஜ்பாய் பிரதமர்னு சொல்லி மறுபடியும் வந்தாங்க. அவங்க சர்வைவலுக்காக வந்தாங்க. பட் ஏன் அந்த சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட் நீங்கள் தான் அடிக்கடி சொல்லுவீங்க A D M K people master the art of survival சொல்லுவீங்க. அப்படி அந்த அந்த ஆர்ட் ஏன் இங்கே வேலை செய்யலை?
ஒவ்வொருத்தருக்கு சர்வைவலும் கிராஸ் பர்பஸ்ல போகுது. எடப்பாடிக்கு சர்வைவலுங்கிறது யாரையும் சேர்க்காம, அதாவது சசிகலாவை சேர்த்தா ஒரு கூட்டத்துல சசிகலாவும் எடப்பாடி இருந்தா எப்படிங்க இருக்கும்?
ம் ம்
யோசிச்சு பாருங்க. நம்ம சொல்லணும், இந்திரா காந்தி கூட ஒருக்கா மெர்ஜர்னு சொல்லும்போது எனிபடி அதர் தான் காமராஜ் என்னாப்புல. ஏன்னா காமராஜ் கமாண்ட் பண்ணிட்டு இருந்தாரு ஒரு ரெண்டு வருஷம். அப்போ அதை அவங்க திரும்ப பெரிய பொசிஷனுக்கு வந்துட்டாரு. காமராஜோட அரசியல்ங்கிறது தமிழ்நாட்டோட கன்ஃபைன் ஆகி போச்சு.
ம்
அவருக்கு அந்த இடத்த மீண்டும் கொடுக்க விரும்ப மாட்டாங்க.
ம் ஓகே.
அதான் யதார்த்தம். அப்போ கூட்டணி வச்சுக்கலாம், நோ மெர்ஜர்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அந்த அம்மையார். மெர்ஜர் பண்ணா இவரை மீண்டும் தலைவராக பிளேஸ் பண்ணுன்னு உள்ள இருந்தே நாலு ஒரு கேட்பான், அதெல்லாம் பம்புன்னு போயிட்டாங்க. அதே மாதிரி தான் சசிகலா அம்மையார் உள்ள வந்தாங்கன்னா எந்த இடத்துல பிளேஸ் பண்ணுவீங்க?
ம்
சசிகலா அம்மையார் டெமோக்ராட்டில் கிடையாது, ஆனா ஒரு பெரிய உயரத்துல வந்தவங்க.
ம்
அப்போ எடப்பாடிக்கு அது வந்து பெரிய எம்பரஸ்மெண்டா இருக்கும், பெரிய இதா இருக்கும். அது தோத்து கிடக்கிறாரு.
ம்
தோத்து கிடக்கும்போது உள்ள இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய முக்குலத்தோர்கள் கூட சசிகலா சசிகலான்னு உள்ள வந்ததும் கோரஸை பெருசா போட்டுடலாம்.
ம்
ஸோ அதை அலோவ் பண்ண மாட்டாரு, நோ சசிகலா.
ம்
ஆச்சா, தினகரன் அவரே சொல்லிட்டாரு, யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டாரு.
ம்
ஓபிஎஸ் தான் அவருக்கு வந்து தெளிவா முப்பத்தி மூணு சதவீத பதிமூணு சதவீத வாக்கை காலி பண்ணவர். ஸோ ஓபிஎஸ் மேட்டர் தான் அவருக்கு சிக்கல்.
ம்
அன்னைக்கு ரெண்டு எம்பில ஒரு எம்பி ஓபிஎஸ் கேட்டுட்டாருன்னு சொல்லி அந்த எம்பி எப்படி இருக்கணும்னு இவரு ஆலோசனை சொல்ல, அதானே இப்போ அதர் காஸ்ட் மத்தியில நாம எடப்பாடியை காலி பண்றோம், அங்க நீங்களே செல்வாக்கு இல்லாத தேவர்களை வச்சு அரசியல் பண்ணுவீங்களாம். இதுதான் எனக்கு பிரச்சனையே. வந்து ஒரு மதுரை மகாத்மா என்கிட்ட இருபது லட்ச ரூபா பேரம் பேசினாரு.
இந்த இந்த குப்பஞ்சுப்பன் தேவர்களுக்கு தான் செல்வாக்கு இருக்குன்னு பேசுறதுக்கு நான் சொன்னேன். பன்னீர் தான் செல்வாக்குல முக்கியமானவர்னு நான் சொன்னேன். அதனால தான் ஒரு மோடிக்கு எதிரான எந்த பிராண்டிங் டீமுக்கு நான் வரமாட்டேன்னு சொன்ன ஒரு இதை ஃபுல் வீடியோ போடாம நம்மளை இது பண்ணிட்டு இருக்கிறான். புரியுதுங்களா? அப்ப இன்னைக்கு களம் உருவாயிட்டா பன்னீரை மீறி ஒன்பது சதவீதம் தான் இவங்க போட்ட தேவர். இங்க தேனியில இவங்களை போட்ட நாயுடு பதிமூணு சதவீதம். இந்த தேவரை போட்டா அதுவும் எட்டு பர்சன்ட் ஆயிருக்கும். ஏன்னா இப்போ தங்க தமிழ்ச்செல்வம் பன்னீரை மீறி இவர் இன்னொரு தேவரை போட்டா எங்க ஓட்டு வரும்?
ம்.
வராது.
ம்.
ரொம்ப சிரமப்பட்டிருக்கு. அப்ப நாம சொன்னது கரெக்ட் ஆயிட்டா? மதுரையில மூணாவது போயிட்டா?
ம்.
அப்ப நம்ம அன்னைக்கு நீ நீ ஆஃபர் பண்ண இருபது லட்சத்தை மீறி நான் வந்து உண்மையை நேர்மைன்னு சொன்னதுனால இன்னைக்கு நான் நேர்மையா நிற்கிறேன்ல சொல்றேன்.
ம்.
அப்போ பொசிஷன் அதுதான். அப்போ பதிமூணு சதவீத வாக்கு டவுன் ஆகுறதுக்கு ஓபிஎஸ் நீக்கினது ஒரு முக்கிய காரணம். ஓபிஎஸ் மட்டும் இல்லை, இவர் அண்ணாமலை கொங்கு வேளாளர் ஓட்டுகளை கொண்டு போனது எல்லாமே இருக்குது. நான் ஒற்றை புள்ளிக்குள்ள நான் அடக்க விரும்பல. பட் ஓபிஎஸ் இருக்கும்போது ரெண்டு ராஜ்யசபா வந்தது. இப்போ ஒரு ராஜ்யசபால ஆயிடுவார் போல தெரியுது.
ஆமாம், ரெண்டாவதுக்கு நம்பர்ஸ் இல்லை.
ரெண்டாவதுக்கு நம்பர்ஸ் இல்லை. அவங்க எல்லாம் ஒன்று போட்டாங்கன்னா இந்த உள்ள இருக்கக்கூடிய அதிருப்தி, செங்கோட்டையனுக்கு அதிருப்தி, இவர் சி வி சண்முகம் ஆதரவாளர்கள் அதிருப்தி, தென் வேலுமணி அதிருப்தி எல்லாம் சேர்ந்து ரெண்டாவது இது இருக்கு.
இல்லை சார், எல்லாரும் ஒன்றா இருந்தாலும் முடியாது. அறுபத்தி ரெண்டு பேர் தான் இருக்காங்க, அறுபத்தெட்டு வேணும்.
அறுபத்தி ரெண்டுனா ஸ்டாலின் போட்டி கேண்டிடேட் போடாம விட்டுட்டு போயிடுவார். ஸ்டாலின் அந்த இடத்துக்குள்ள வேற மாதிரி எல்லாம் அவரு இந்த இஷ்யூ வந்து எதிரிகள் ஒன்று சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக வரக்கூடாதுன்னு நுணுக்கமாக நினைப்பார் ஸ்டாலின்.
ம்.
ஸோ அது இருக்குது. நான் ஸ்டாலினை பெரிய அளவில் எஸ்டிமேட் பண்ணி பேசக்கூடியவன். என் எஸ்டிமேட் படி தான் ஸ்டாலினும் இருந்துட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த இடத்துக்குள்ள எடப்பாடி எடுத்த அபகரிக்கும் முயற்சி, தான் ஒற்றை தலைமைன்னு ஒன்று முயற்சி தோத்து போயிருக்குங்கிறதான் உண்மை.
ம்.
பட் இன்னைக்கு ரெட்டல அவர் கையில் இருக்குது, கட்சி எக்ஸிக்யூட்டிவ்ல அவருக்கு மெஜாரிட்டி இருக்கிறதுனால அவரோட எண்ண ஓட்டம் தான் இப்போ ஓடும். ஆனால் நீர் புத்த நெருப்பா உள்ள இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னே வெடிக்கும்.
சரி சார், பார்ப்போம் இந்த செயற்குழுன்றது எப்படி போகுன்றது. இதை பற்றி நம்ம மேலும் அடுத்த வாட்டி மீண்டும் விரிவாக பேசுவோம்.
பொறுத்திருந்து பாருங்க. இப்பவே நீர் புத்த நெருப்பா இருக்கு, இப்பவே கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க ஒலிக்கும், அப்புறம் பெருசா வந்துடும்.
ம்.
இதுல அவரு யார் வாய்ஸை தடுக்க முடியும் முடியும்னு நினைச்சா நாளைக்கு இவரால் பிரயோஜனம் இல்லை, இவரை வச்சு எம்எல்ஏ ஆக முடியாதுன்னு சொல்லும் போதெல்லாம் வாய்ஸை அவன் ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்போ ஏதோ மெஜாரிட்டி வரும், இவரை பாய்க்காண்டான்னு நினைக்கிறாப்புல. அந்த காலகட்டம் வரும்போது இவரால் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லும்போது எல்லாரும் தூக்கி போட்டுருவாப்புல. ஏன் இவரே அப்படித்தானே, சசிகலா அம்மையாரால பிரயோஜனம்னு சொல்லும்போது எப்படி ட்ரீட் பண்ணாரு, மோடி மோடி கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி நின்னாதான் சீஃப் மினிஸ்டரா இருக்க முடியும், அல்லது சசிகலா அம்மையார் கூட சேர்ந்து நம்மளும் லோல் போடணும்னு சொல்லும்போது எவ்வளவு தெளிவா போனாரு. தப்புன்னு நான் சொல்ல வரல, அப்படித்தான் போவாங்க அதிமுக போன்ற அரசியல்ல. அப்ப இவரு இன்னைக்கு ரெட்டலர்ட் இருக்குது, கட்சின்னு இருக்காரு, நாளை காம்ப்ரமைஸ்ல கூட இவர் ஒரு ஆளா வர்றதுக்குள்ள வாய்ப்பு வரலாம்னு நினைக்கலாம். எதுவுமே இல்லை, இவரை வச்சு எம்எல்ஏ கூட ஆக முடியாதுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரிய வரும்போது ரிவோல்ட் வரும். இவர் சும்மா சீமான் வந்துருவாருன்னா சீமான் தர்மபுரி கூட்டத்துல விளாசி எடுத்துட்டாரு திராவிட கட்சிகளை. விக்கிரவாண்டியில இவருக்கு வாட்டர் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு இவர் அண்ணாமலை தான் அதை ஓங்கி அடிச்சு அதை கிளியர் பண்ணாரு. சீமானும் விக்கிரவாண்டிக்கு பிறகு அதை தெள்ள தெளிவாக புரிஞ்சிட்டாரு. அது பிறகு அது ஒரு விஷயம் என்ன, ஜெயலலிதா அம்மையாரு அதை பேசினார் இல்லையா, அவ்வளவுதான்னு முடிவு பண்ணிட்டாரு.
ம்.
அவர் நான் பெனிஃபிஷரி காஸ்ட்டை வச்சு வளரலாங்கிற முடிவுக்கு அவரு வந்துட்டாரு. கொங்கு வேளாளர் அல்லாதவர், வன்னியர் அல்லாதவர்களை வச்சுன்னு அவர் தெள்ள தெளிவா இருக்கார், வளருவார். அதுல எனக்கு மாற்றம் இல்லை. அந்த குறவர், வண்ணார், நாவிதர் அதெல்லாம் தர்மபுரி அரூர்ல அதைத்தானே பேசியிருக்கிறாரு. அப்போ ஸ்ட்ராட்டஜி எடுத்துட்டாரு இல்லையா? கன்ஷிராமுக்கு இடமும் நிதிஷ்குமார் இடமும் இங்க இருக்கு, அடிச்சு யாரெல்லாம் நினைச்சிட்டாரு. அப்போ சீமான் வரமாட்டாரு. ஒண்ணு, சீமான் ஏன் வரமாட்டாருன்னா இங்க எடப்பாடிட்டு இருக்கிறது வன்னியர்கள், சீமானுக்கு அது டிரான்ஸ்ஃபர் ஆகாது அந்த ஓட்டு. சவுத்துல எடப்பாடிக்கு ஓட்டே இல்லை. அப்போ என்ன லாபம் இருக்கு? லாபம் இல்லாத இடத்துக்கு சீமான் ஏன் போக போறாரு? தனிச்சுங்கிற அந்த புள்ளியிலேயே அடுத்த முறையும் தனிச்சா நிற்கும் போது வந்து ஏறி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்மளே சொன்னோமே, மக்களவையில் ரெண்டு மடங்கு வந்தா சட்டமன்றத்துல மூணு மடங்கு வருவாரு. நம்ம கருத்து அவர் கரெக்டுன்னு பயணிக்கிறாரு. ஓகே, அடுத்து திமுக கூட்டணி ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட். இவருடைய டெபாசிட் வாங்குறதுக்கு யார் வருவா? மத்திய அரசை கவிழ்க்கலான்னு காங்கிரஸ் நினைக்கிறாங்க. அப்ப இவரு கூட இருபத்தி ரெண்டு எம்பி இருக்கக்கூடிய ஸ்டாலின் கூட நிற்பாங்களா, இவரு கூட நிற்பாங்களா? வரமாட்டாங்க. யார் இருக்கா? அப்ப இதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இவர் சும்மாவே கூட்டணி கூட்டணின்னு ஊடகத்துல ஆள் பிடிச்சி பிராண்டிங் ஆட்களை பிடிச்சி வதந்தி கிளப்பிட்டு இருக்கிறாரு. இருபத்தி நாலுலயும் இது ரவீந்திரன் துரைசாமி ஒரு சதவீதம் கூட உள்ளவங்க வரமாட்டாங்கன்னு சொன்னாப்புல அதுதான் நடந்தது. இருபத்தி ஆறுல அதான் நடக்க போகுதுங்கிறது தெரிய வரும்போது அந்த ரிவோல்ட் வரும். அந்த ரிவோல்ட்ல செங்கோட்டை அண்ணன் பெரிய ஆளா இருப்பாரு, ஓபிஎஸ் பெரிய ஆளா இருப்பார். செங்கோட்டை அண்ணன், ஓபிஎஸ் இவங்க தான் பெரிய ஆளா இருப்பாப்புல. சி வி சண்முகம், இவர் வேலுமணி அவங்க முக்கிய ஆளுங்களா இருப்பாங்க. இதுதான் அந்த ரிவோல்ட் வரக்கூடிய டைமு. அது அதற்கான சூழலை நோக்கி போயிட்டே இருக்குது. எப்படியும் தடுத்துடலான்னு விஜய் வராரு, அஜித் வராரு அப்படின்னு எல்லாம் எடப்பாடிக்கு ஆட்கள் வந்து கதை கதையா விட்டுட்டு இருக்காங்க. ஒன்றும் வராது.
பிரசாந்த் கிஷோர் வராரு.
ஏன்னா விஸ்வநாத் வராரு, ஐயோ அவர் வராரு இவர் வராருன்னு.
பிரச- பிரசாந்த் கிஷோர் வராரு.
விஜய் இருபத்தாறுல ஓட்டை நிரூபிச்சாதான் ஐயா விஜய், அல்லது அவர் சிவாஜி கணேசன் மாதிரி கூட ஆயிட்டு போயிடலாம்.
ம்.
அப்படி ஆகணும்னு சொல்ல வரல யாரையும். நிரூபிச்சாதான் அவரு. அதுக்கு முன்ன அவரு விஜய் என்ன, விஜய் அதுக்கு முன்னாடி ஃபோல்ஸ் அல்ல, நிரூபிச்சாதான் ஃபோல்ஸ்.
ம்.
நிரூபிக்கலாம், நிரூபிக்காமலும் போகலாம். அது ஜனநாயகத்தில் மக்கள் எஜமானர்கள், அதுக்குள்ள பார்ப்போம். வேற கூட்டணிக்கெல்லாம் யாருமே வரப்போறதில்லை. அது மட்டுமல்ல, பலம் நிரூபிக்காத விஜய் நீங்க சேர்த்தீங்கன்னா, கலைஞர் வந்து ஏசி சண்முகம் கூட்டம் காட்டினாரு, முதலியாருக்காக ஒரு ஆறு சீட்டு அடையாள அரசியலுக்காக கொடுத்தாரு. கண்ணப்பன் கூட்டம் காட்டினாரு, அஞ்சு சீட்டு கொடுத்தாரு. இப்படி பலம் இல்லாத உங்க நீங்க, பலகீனமான நீங்க பலம் நிரூபிக்காத ஒருத்தரை கூட்டணி சேர்த்தீங்கன்னு தான் அர்த்தம். விஜய் உங்களோட கூட்டணி வந்தாருன்னா வேற என்ன ஹோட்டல் சீட் மீன்.
ம்.
இப்ப அஜித் ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டா அவருக்கு இருபத்தஞ்சு சீட்டு, சிவகார்த்திகேயன் ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டா அவருக்கு பதினெட்டு சீட்டு, தென் சூர்யா ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டா அவருக்கு இருபத்தி நாலு சீட்டு.
ம்.
இப்படியா சீட்டு பங்கு வச்சு கொடுப்பாங்க. ஜெயலலிதா அம்மையார் வந்து வைகோவை தான் பெருசா மதிச்சாங்க ரெண்டாயிரத்தி ஆறுல, விஜயகாந்தை மதிக்கல. அதே விஜயகாந்த் எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்கை நிரூபிச்ச பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜயகாந்தை மதிச்சாங்க. வைகோவை களத்தையே விட்டுட்டு அண்ணன் வைகோ கண்டஸ்ட் பண்ண முடியாத நிலைமை ஆகிப்போச்சு. அவன் பலம் நிரூபிச்சாதான் மரியாதை. பலம் நிரூபிக்காத விஜய்க்கெல்லாம் எடப்பாடி சீட்டு கொடுத்தாருன்னா அது ஜானகி அம்மையார் ஜெயலலிதா ஜானகி அம்மையார் அண்ணன் சிவாஜிக்கு சீட்டு கொடுத்த மாதிரி பரிதாபமான ஒரு நிலைமை தான் அர்த்தம். அது கலைஞர் ஏசி சண்முகத்துக்கும் கண்ணப்பனுக்கும் சீட்டு கொடுத்த மாதிரி தானே அர்த்தம். ஸோ விஜய் இதுல மேட்டர் இல்லை, ஃபேக்டர் இல்லை. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பல நிரூபிச்சு ஒரு எக்ஸ் பர்சன்டேஜ் எடுத்திருப்பானா, அந்த பர்சன்டேஜ் இப்போ சீட்டு கொடுக்காருன்னு சொன்னா அது மேட்டர். அவர் இருபத்தி நாலுல அரசியல் தன்னம்பிக்கையற்ற கோழைத்தனமான அரசியல் ஆலோசகர்களால் களத்துக்குள்ள வரல. என்னமோ இருபத்தாறுல பல நிரூபிச்ச பிறகுதான் விஜய் பிளேயர் ஆவார்.